ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துத்தி கீரையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரோட்டு ஓரங்களில் அதிகமாக முளைச்சி கிடைக்கக்கூடிய இந்த துத்தி கீரை, இந்த மாதிரி நிறைய செடிகள் இருக்குங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட இது துத்தி கீரை தானா அப்படின்னு கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூலிகை செடிகள் நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்த்தாலே போதுங்க, நம்மிடம் வந்து நோய்கள் வர வந்து பயப்படும். இது மாதிரி மூல நோய்க்கு இது ஒரு அருமையான மூலிகை செடிங்க. மூல நோய் உள்ளவங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமான வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடியதான் மூல நோய்ங்க. ஆப்ரேஷன் செய்யாமல் இந்த துத்திக்கீரைகளை வைத்து மூல நோயை சரி பண்ணலாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மூலிகை செடி இது. நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இவங்க நாட்டு மருந்து கடைகளில் துத்தியில் பொடி கிடைக்குங்க, அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதை பச்சையாக பயன்படுத்தினோம் அப்படின்னோம்னா பலன்கள் அதிகம். இந்த துத்தி இலைகளை பயன்படுத்தி மூல நோயை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். இந்த இலைகளை நல்லா நிழல்லையே காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பொடியை காலையிலையும் நைட்லையும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்து சாப்பிடணுங்க. அப்புறம் கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து குடிச்சிருங்க. இப்படி பண்ணும்போது மூல நோய், ரத்த மூலம், உள் மூலம், மூலத்தில் உள்ள புண்ணு, மூளை கடுப்பு, நமைச்சல் இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுமே இது போக்கிருங்க. மூல நோய் உள்ளவங்களுக்கு வர்ற மூளை கட்டிகளை போக்கக்கூடியது இந்த துத்தி இலைங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு துத்தி இலை எடுத்துக்கோங்க. இதில் விளக்கெண்ணெயை தடவணுங்க. அப்புறமா ஒரு விளக்கில், அதாவது அகல் விளக்கில் இந்த மாதிரி இந்த இலையை, அந்த விளக்கெண்ணெயை தடவிருக்கோம் இல்லையா, அந்த இலையை வந்து சூடுபடுத்தணும். சூடு பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் அந்த இலையை எடுத்துக்கோங்க. இப்போ மூளை கட்டிகள் இருக்கிற இடத்துல அந்த இலையை வைக்கணுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மூளை கட்டிகள் எல்லாமே சரியாயிருங்க. அடுத்து துத்தி இலைகளை அரைச்சி தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க. மூல நோய் வந்து சீக்கிரமாக குணமாயிரும். அது மட்டும் இல்லைங்க, திரும்ப வாழ்நாள் முழுவதும் மூல நோயே வராதுங்க. சில பேருக்கு இந்த துத்தி இலைகளை அரைச்சி கஷாயம் மாதிரி குடிக்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வேறு மாதிரி இதை பயன்படுத்தலாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு துத்தி இலைகளை எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு வந்து நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருங்க. இதை ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து இதோட சீரகத்தையும் போட்டு போட்டு அரைச்சிருங்க. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா மூல நோய்க்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை ரெடி பண்ணுறதுமே வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் இதை ரெடி பண்ண உடனே குடிக்கணும். அதை வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து குடிக்கணும் அப்படின்லாம் குடிக்கக்கூடாது. நீங்கள் அரைச்ச உடனே குடித்தா தான் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். இதை தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு குடித்தாலே போதுங்க, உள் மூலம் சரியாயிரும். அதே மாதிரி வெளி மூலம் சுருங்கி ஆசனவாக இருக்கக்கூடிய அந்த கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி வெளியே வந்துருங்க. உங்கள் உடம்புல உள்ள மலம், சிறுநீர் எல்லாமே வந்து சு